முக்கிய செய்தி, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா பேசியது தொடர்பாக திருமாவளவன் ஆலோசனை மேற்கொள்வதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா விவகாரம் தொடர்பாக கட்சி நிர்வாகிகளுடன் பேச வேண்டி உள்ளது என திருமாவளவன் குறிப்பிட்டிருந்தார். ஆதவ் அர்ஜுனா மீதான நடவடிக்கை தொடர்பாக கட்சி நிர்வாகிகளுடன் கலந்தாலோசித்த பின் முடிவெடுக்கப்படும் என திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆதவ் அர்ஜுனா விவகாரம் தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை எனவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேச்சால் விசிக திமுக கூட்டணிக்குள் சலசலப்பானது நிகழ்ந்திருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும் என திமுகவை தாக்கும் விதமாக பேசியிருந்தார் ஆதவ் அர்ஜுனா. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆதவ் அர்ஜுனா பேசியது தொடர்பாக திமுக திருமாவளவன் ஆலோசனை மேற்கொள்வதாக தெரிவித்திருந்தார். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மகேஷ் இணைகிறார். மகேஷ், தற்போது வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா மேல எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இது கட்சிக்குள்ள அந்த கூட்டணிக்குள்ள ஏதேனும் விரிசலை ஏற்படுத்துமா?
வணக்கம் விக்னேஷ். சென்னையில நேற்று நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்துல பாத்தீங்கன்னா எல்லோருக்குமான தலைவர் என்ற தலைப்புல அம்பேத்கர் அவருடைய வாழ்க்கை வரலாறை மெய்ப்பிக்கக்கூடிய வகையில நூலானது வெளியிடப்பட்டது. அந்த நூலை பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வெளியிட்டாங்க. அதில் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு வந்து பெற்றுக்கொண்டாங்க. இந்த நிலையில அந்த நிகழ்ச்சியில நூலினையுடைய தொகுப்பாக எழுதியிருந்த விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் என்பவர் அந்த நூலினை வந்து தொகுத்து வழங்கி அதனை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஏற்கனவே அந்த நிகழ்ச்சியில வந்து திருமாவளவன் வந்து பங்கேற்க வேண்டும் என்பது தொடர்பாக அழைப்புதல் வந்து கொடுக்கப்பட்டிருந்த சூழ்நிலை திருமாவளவன் அந்த நிகழ்ச்சி வந்து புறக்கணித்தது என்று பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருந்த சூழ்நிலை நேற்று மேடையில பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தினர் தலைவர் விஜய் வந்து காரசாரமா திமுக வந்து பல்வேறு விஷயங்களையே குற்றம் சாட்டியும் ஆளுங்கட்சியை அகற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பேசியிருந்த சூழ்நிலை ஆதவ் அர்ஜுன் குறிப்பாக திமுக கூட்டணியில இடம்பெற்றுள்ள திருமாவளவன் அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகியே மன்னர் ஆட்சி என திமுகவை சுட்டி காட்டியும் திரைத்துறையில அவர்கள் வந்து பல்வேறு தொழிலை வந்து முடக்கக்கூடிய வகையில கைப்பற்றக்கூடிய வகையில தொடர்ந்து செயல்பட்டு வருவதும் பல்வேறு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அரசியல் தளத்துல மேடையில வந்து பேசியிருந்தது என்பது பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருந்த சூழ்நிலை. இதற்கு பதிலடி கொடுக்க வகையில வந்து தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் காட்டமான ஒரு பதிலை வந்து இன்று காலையிலிருந்து தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலை. இது தொடர்பாக சென்னை அசோக் நகர்ல இருக்கக்கூடிய விசிகானுடைய கட்சி தலைமை அலுவலகத்துல பாத்தீங்கன்னா கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன், அதே போல பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய சிந்தனை செல்வன், ரவிக்குமார் ஆகியோரோடு வந்து தொடர்ந்து வந்து ஒரு மணி நேரத்துக்காக ஆலோசனையில வந்து திருமாவளவன் வந்து ஈடுபட்டு வந்தது என்பது முக்கியத்துவமா பார்க்கக்கூடிய சூழ்நிலை. ஆதவ அர்ஜுன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதுதான் பெரிய ஒரு கேள்வியாக இருந்து இருந்ததுதான் பார்க்க முடியுது. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுன் என்பவர் தொடர்ச்சியாகவே திமுகவுடைய தலைமையை வந்து மறைமுகமாக சாடி வந்த சூழ்நிலை, அது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத சூழ்நிலை, நேற்றும் அந்த நூல் வெளியீட்டு விழாவில கடுமையாக விமர்சிக்கப்பட்டிருந்தது என்பது திமுக கூட்டணியில இடம்பெற்றிருக்கக்கூடிய விசிக தலைவர் தொல் திருமாவளவனுக்கு பெரிய அளவுல ஒரு நெருடலையும், என்ன பேசுவது என்ன சொல்லுவது என்பது தெரியாத ஒரு புதிராக தான் அந்த பேச்சு அமைந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. ஒரு மணி நேரம் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்துல எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை என்பதுதான் விசிகனுடைய தலைவர் திருமாவளவன் வந்து வாய் வார்த்தையாக செய்தியாளர் மூலமாக தெரிவித்து இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. மேலும் பல்வேறு நிர்வாகிகளோடு ஆதவ அர்ஜுனனுடைய விவகாரம் தொடர்பாக பேசப்பட்ட பிறகுதான் எதுவாக இருந்தாலும் விரிவாக என்னால் பேச முடியும் என்பதுதான் திருமாவளவனுடைய கருத்தாக களத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஷ்.